இதய நோய் வராமல் பாதுகாக்க செம்பருத்தி பூவில் தேநீர் செய்து குடித்து வந்தால் மாரடைப்பு வராது. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். விட்டமின் ஏ, சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ், இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் சத்துக்கள் நிறைந்துள்ள பசலைக்கீரையை வாரம் 2-3 நாட்கள் உணவில் சேர்த்துக் கொண்டால் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும், சிறுநீர் பெருக்கியாகவும், சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சலை தடுக்கவும், உடலில் ஏற்படும் நீர் வறட்சியை போக்கவும், தைராய்டு மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்கிறது. கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டு வர சளி, இருமல், காய்ச்சல் குணமாகும். கொழுப்பை குறைக்கும். தினமும் துளசி இலைகளை சாப்பிட்டு வந்தால் சளி, இருமல், காய்ச்சல் தொந்தரவு இருக்காது. மன அழுத்தம் குறையும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நாவல் கொட்டை பொடியை தினமும் அரை டீஸ்பூன் வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து குடித்து வர இரத்த சர்க்கரை நோய் குறையும். வெற்றிலை வாய் துர்நாற்றத்தை நீக்கவும், சிறுநீர் பெருக்கியாகவும், மலச்சிக்கலை நீக்கவும், புற்றுநோய் வராமல் பாதுகாக்கவும் செய்கிறது. கண்களில் ஏற்படும் பிரச்சனையை நீக்கி கண் பார்வை திறனை அதிகரிக்க தினமும் பொன்னாங்கண்ணி கீரையை உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் கொத்தவரங்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டு வர சளி, இருமல், காய்ச்சல் குணமாகும். கொழுப்பை குறைக்கும். பிரண்டையை வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும். எலும்புகள், நரம்புகள் மற்றும் பற்களும் வலிமை பெறும். வாய்வு தொல்லை, ஜீரணக் கோளாறு, குடல் புண் சரியாகும். முதுகுவலி, இடுப்பு வலி, அதிக இரத்தப்போக்கு குணமாகும். சர்க்கரை நோய் குறையும். மூல நோய் மற்றும் பல நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இந்த பிரண்டை உள்ளது. பிரண்டையை சாப்பிட்டு நோயின்றி வாழுங்கள். கல்யாண முருங்கை இலையின் மறுபெயர் முள் முருங்கை. சளி இருமலை போக்கவும், நுரையீரலை பாதுகாக்கவும், மாதவிடாய் கோளாறு சரி செய்யவும், அதிக இரத்தப்போக்கு சினைப்பை நீர்க்கட்டி வராமல் தடுக்கவும், தாய்ப்பால் பெருக்கவும் இன்னும் பல நன்மைகளை தரும். இந்த கீரையின் நரம்பை நீக்கிவிட்டு அரைத்து அரிசி மாவுடன் சேர்த்து வடையாகவோ அல்லது அடையாகவோ அல்லது தோசை மாவில் கலந்து தோசையாகவோ செய்து சாப்பிட சுவையாகவும் இருக்கும். பல நோய்களையும் குணப்படுத்தும். சாப்பிட்டு பலனடையுங்கள். விட்டமின்கள், தாது சத்துக்கள் மிகுதியாக இருக்கும் முளைக்கீரையை வாரம் இரு முறை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். மலச்சிக்கலை நீக்கும். சொறி, சிரங்கு குணமாகும். மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. காய்ச்சல் குணமாகும். வயிற்றுப்புண் ஆறு, சிறுநீர் கடுப்பு சரியாகும். குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் நன்கு பசி எடுக்கவும், குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. கொழுப்பை குறைக்கும். சர்ம பிரச்சனைகளை போக்கவும், மூல நோய் வராமல் தடுக்கவும், கண் எரிச்சலை நீக்கி குளிர்ச்சியாக வைக்கவும், உடல் எடையை கட்டுக்குள் வைக்கவும் இன்னும் பல நன்மைகளை தரும் முளைக்கீரையை சமைத்து சாப்பிட்டு பலனடையுங்கள்.